ஆத்துமாவை தாழ்மைப்படுத்தி தகன பலி செலுத்துவாய், பயப்படாதே. லேவியராகமம் 23:27. அந்த ஏழாம் மாதம் 10ஆம் தேதி உங்களுக்கு பாவ நிவர்த்தி செய்யும் நாளும் சபை கூடும் பரிசுத்த நாளுமாய் இருப்பதாக. அப்பொழுது நீங்கள் உங்கள் ஆத்துமாக்களை தாழ்மைப்படுத்தி கர்த்தருக்கு தகன பலி செலுத்த கடவீர்கள். பலியிடுவது என்பது பழைய ஏற்பாட்டு காலத்தில் தேவன் ஜனங்களுக்கு அனுமதித்த ஒன்றுதான். ஆனால் அதன் நோக்கம் அப்போது புனிதமானதாக இருந்தது. அதாவது பாவ நிவர்த்தி செய்யும் பொருட்டே அதை அனுமதித்தார். பலியிடும்போது பாவம் நீங்க வேண்டும். அந்த பாவ நிவர்த்தியையும் சபை கூடித்தான் செய்ய வேண்டும். அதனால்தான் அந்த பலியிடும் நாள் சபை கூடும் பரிசுத்த நாளுமாய் இருப்பதாக என்று தேவன் சொல்லியிருக்கிறார். பலியிடும் நாள் எல்லா நாட்களைப் போல இருக்கக்கூடாது. அது பரிசுத்த நாளாக இருக்க வேண்டும். பாவம் நீங்கும் நாளாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, ஆத்துமாக்களை தாழ்மைப்படுத்தி தகன பலி செலுத்த வேண்டும். இன்று பலியிடப்படுகிற இடங்களில் தாழ்மையே பார்க்க முடிவதில்லை. எல்லாம் பெருமைக்காகவே பலியிடுகிறார்கள். சிறு வயதில் எங்கள் வீட்டில் கூட ஆடு கோழிகளை பலியிட புனித ஸ்தலங்களுக்கு செல்வார்கள். ஆனால் அங்கு பாவ நிவர்த்தியையோ பரிசுத்தத்தையோ மனத்தாழ்மையையோ பார்க்க முடியாது. அவன் 2 ஆடு பலி கொடுத்தால் நான் 4 ஆடு பலி கொடுப்பேன் என்று பெருமையே மேலோங்கி இருக்கும். அது மட்டுமல்ல, பலியிட்ட ஆட்டை மதுபானத்தோடு சாப்பிட்டு விட்டு பெருமை தலைக்கேறி திரிவார்கள். இப்படிப்பட்ட பலியிடுதலை பற்றி பைபிளில் அந்த காலத்துக்கான பழைய ஏற்பாட்டிலும் சொல்லப்படவில்லை, புதிய ஏற்பாட்டிலும் சொல்லப்படவில்லை. பாவமே நிவர்த்தி செய்யப்படவில்லை. பாவம்தான் பெருகுகிறது என்றால் ஏன் பலி செலுத்த வேண்டும்? இப்படிப்பட்ட அறியாமையில் உள்ள ஜனங்களுக்காகவே இயேசு பலியாக இப்படிப்பட்ட பாவ பலிகளை முடிவுக்கு கொண்டு வந்தார். அதனால்தான் நாம் இன்று கிறிஸ்துவின் சபைக்கு சென்று நமது ஆத்துமாவை தாழ்மைப்படுத்தி நமது பாவங்களை அறிக்கையிட்டு பரிசுத்தமாகிறோம். இப்போது இதுதான் உண்மையான பலியிடுதல். கிறிஸ்துவின் சபைக்கு சென்று மனத்தாழ்மையாக காணப்படாதவன் கிறிஸ்துவுக்கு அல்ல, பிசாசுக்கே பலியிடுகிறான். நாம் ஏன் நமக்கு பாவம் வரும்படியாக பெருமைக்கு பலி செலுத்த வேண்டும்? உண்மையான பலியை போதித்த இயேசுவினிடத்திற்கே மனத்தாழ்மையோடு திரும்பி வருவோம். உங்கள் ஆத்துமா தேவனுடைய சபையில் தாழ்மையோடு இருக்க முடியாமல் பிசாசின் பலியாகிய பெருமை மேலோங்கிய அவதிப்படுகிறீர்களா? பயப்படாதிருங்கள். மெய்யான பலியாகிய இயேசுவிடம் வாருங்கள். அவர் முற்றிலும் மனத்தாழ்மையுள்ளவர். அவர் நமது பெருமையை மேலோங்க விடவே மாட்டார். சமாதானமாக வாழ வைப்பார். பயப்படாதிருங்கள். ஆமென்.